நான்காவது அதிகாரம், அதிகாரத்தினுடைய அகந்தை. சில பேருக்கு அதிகாரம், பதவி, பட்டம், சின்ன ப்ரமோஷன் கூட சில பேருக்கு அகந்தையை வந்துடும், அகந்தை வந்துடும். அடிக்கடி மருமக்கமாறு மருமகள் வீட்டில் சொல்லி கொள்ளுகிற பழக்கம் வந்தது. இந்த வருங்க, நானும் இந்த வீட்டில் வாழ வந்தவதான், நானும் இந்த வீட்டில் வாழ வந்தவன் தான், நான் இந்த வீட்டுக்கு சொல்லுங்க விளக்கேற்ற வந்தேன். மற்ற எல்லாரும் வீட்டில் தீயேற்றவா வந்தாங்க, எல்லாரும் விளக்கேற்றத்தான் வந்திருக்கிறாங்க. வாழ வந்திருக்கேன் வாழ வந்திருக்கேன்னு பேசக்கூடாது. நான் அதுக்கு ஒரு சின்ன பிரச்சனை உங்களுக்கு சொல்கிறேன். இனிமேல் யார் வாயிலையும் நான் வாழ வந்தவன்னு சொல்லக்கூடாது. இந்த உலகத்தில் ஒரு இயற்கையின் நியதி இருக்கிறது. ஒருவர் வாழணும்னா இன்னொருவர், கோதுமை மணி மண்ணில் விழுந்து மடிந்தால்தான் நிறைய கோதுமை வரும். ஓகேவா? அப்போ ஒரு உயிர் வரணும்னா இன்னொரு ஆள் சாகணும். சரியா? நான் வாழ வந்திருக்கேன் வாழ வந்திருக்கேன்னா உள்ள அர்த்தம் என்ன? இந்த வீட்டுக்கு நான் வாழ வந்திருக்கேன்னா அர்த்தம் என்ன? யாரையோ தூக்க வந்திருக்கேன்னு அர்த்தம். ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. யாரை டார்கெட் பண்ணி உள்ளே வந்திருக்கீங்க? இனிமேல் அப்படி சொல்லக்கூடாது. இனிமேல் சொல்லுங்க, நான் இந்த வீட்டில் வாழ வந்தவல்ல, இந்த வீட்டை வாழ வைக்க வந்திருக்கிறேன். அப்படின்னா எல்லாரும் வாழணும், நான் சாக தயார். இதானங்க இயேசுவினுடைய பண்பு. அதிகாரத்தின் அகந்தை. நான் பெரியாளு, என் பதவி, பட்டம் என்ன? அதிகாரத்துக்கு இயேசு எப்படியெல்லாம் அடி கொடுக்கிறார் பாருங்க. லூக்கா 13:32 ஏரோதை பார்த்து சொல்லுகிறார். ஏரோது சொல்றேன் பயங்கரமா, அந்த இயேசுவை நான் பார்க்கணுமே, இயேசுவை நான் பார்க்கணுமே, ஆண்டவரே அவர் உங்களை பார்க்க ஆசைப்படுறாரு. அதுக்கு ஒரு பதில் சொல்லுவார் பாருங்க ஆண்டவர். லூக்கா 13:32. அதற்கு இயேசு என்ன சொல்லுகிறார்? இன்றும் நாளையும் பேய்களை ஓட்டுவேன், பிணிகளை போக்குவேன், மூன்றாம் நாளில்
பேய்களை ஓட்டுவேன், பிணிகளை போக்குவேன், மூன்றாம் நாளில் என் பணி நிறைவு பெறும் என
என் பணி நிறைவு பெறும் என்று
நீங்கள் போய் அந்த நரியிடம் கூறுங்கள்.
நீங்கள் போய் அந்த அரசனிடம் கூறுங்கள்லாம் கிடையாது.
அந்த நரியிடம்.
யார்கிட்ட சொல்லணுமா? அந்த நரிட்ட சொல்லு அப்படி சொல்றார். அகந்தையெல்லாம் இருக்கக்கூடாது. நான் அரசன், நான் அரசன், நரின்றார் ஆண்டவர். குள்ள நரி. நம்ம பழைய டிரான்ஸ்லேஷனில் பார்த்தா அந்த குள்ள நரியிடம் சொல்லுவார். அஞ்சாவது, நம்ம எல்லாருக்கும் நிறைய பேருக்கு அது இருக்கும்.